இவங்க வாழ்நாள்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் முக்கியமா சொல்லணும்னா இவங்களோட கர்ம வினையை கழிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பித்ருக்கள். நம்மளோட மூதாதையரை ஒழுங்கா வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே, எப்படி அமாவாசைக்கு அவங்களுக்கான ஒரு விளக்கேற்றி ஒரு படையல் போடுறதா இருக்கட்டும், அவங்களுடைய தவச தேதியை கரெக்டாக ஞாபகம் வச்சு திதியை ஞாபகம் வச்சு தவசம் கொடுத்தாலே, இப்போ ரெகுலர் இவங்களோட ஒர்க்ஸை கரெக்டாக பண்ணாலே இந்த இந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு நிறைஞ்சி இருக்கும். ஸோ பூர நட்சத்திரத்துக்கான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊதா நிற வண்ணம். அதுலேயும் வந்து லைட் கலர்ஸ் எல்லாம் பூர நட்சத்திரத்துக்கு சூப்பராக செட் ஆகக்கூடியதுங்க. அதுலேயும் ஊதா வண்ணம் சொல்லக்கூடிய பர்பிள் வந்து மிகப்பெரிய சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பூர நட்சத்திரத்துக்கான மலர்கள் வெண்தாமரை, அந்த சிவப்பு வண்ணமும் இல்லாம பிங்க் கலரும் இல்லாம ஒரு மாதிரி அஜந்தா கலர்ல இருக்குங்க. அந்த தாமரை பூவை சிவனுக்கோ இல்லை தாயாருக்கோ இல்லை நீங்க எந்த கோவிலுக்கு உங்க இஷ்ட தெய்வம் சாய்பாபாவா முருகரா அங்க போகும்போது இந்த மலர்கள் வைக்கும்போது ஆத்மார்த்தமான வைப்ரேஷனும் பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்களுடைய தன்மைகள் பார்த்தோம். இவங்க வணங்க வேண்டிய கோவில்கள் நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் ஆலயத்துக்கு போறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருக்கஞ்சனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னீஸ்வரரை வழிபாடு செய்யறதும், அதே போல அக்னீஸ்வரர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த வழிபாடுகளும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சென்னையில புரசவாக்கத்துல வந்து கங்காதீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு போறதும் சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திருநங்கூர்ன்ற ஊர்ல இருக்கக்கூடிய புருஷோத்தமன் ஆலயத்துக்கு செல்றது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த நான்கு ஆலயங்களுக்கு செல்றது வருடத்துல ஒரு முறையோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ, வருஷத்துக்கு ஒரு முறை என்ன செய்யணும், குலதெய்வ கோயிலுக்கு போயிடணும், எல்லை தெய்வத்துக்கு போயிடணும். பரதெய்வம், பரதெய்வம்னா என்ன, அம்மா வழியில இருக்கக்கூடிய குலதெய்வம், அங்காளி வகைகள் சொல்லுவாங்க. பங்காளினா அப்பா வகை, அங்காளினா அம்மா வகை. ஸோ அந்த குலதெய்வத்துக்கு போயிடணும். அப்புறம் இஷ்ட தெய்வத்தை வணங்கணும், சந்திரனுடைய தெய்வத்தை வணங்கணும். சந்திரன்னா யாரு, நீங்க எந்த நட்சத்திரத்துல இப்ப பூர நட்சத்திரம் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சந்திரன் வந்து பூர நட்சத்திரத்துல நிற்பார். ஸோ சந்திரனோட தெய்வத்தை நீங்க வணங்கும் போதுதான் உங்களுக்கு வளமும் செல்வமும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்கும்.